பருத்தித்துறை பிரதேச செயலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். புதிய பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ இன்று பதவியேற்றார். பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் சதி, ஒமல்பே சோபித தேரர் தெரிவிப்பு. அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு ஜப்பான் அரசாங்கத்திடம் சஜித் கோரிக்கை. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர்நீதிமன்ற நீதியரசர் முர்து நிரூபா விதுஷனி பெர்னாண்டோ இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். முர்து பெர்னாண்டோ சட்டமா திணைக்களத்தில் இணைந்து மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலாக முப்பது வருடங்களுக்கு மேல் பணியாற்றியதுடன் உயர் நீதிமன்ற நீதி அமைச்சராகவும் இருந்து தற்போது அங்கு சிரேஷ்ட நீதிபதியாகவும் உள்ளார். இவர் இலங்கையின் பிரதம நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண் என்பதோடு இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசரும் ஆவார். யாழ்ப்பாண மாவட்ட வெள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மாவட்ட செயலகத்தில் ஊடக அறிவித்தல் ஒன்றினை வழங்கியிருந்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இன்றைய தினம் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரையான நாட்களிலே அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தசம் நான்கு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. உண்மையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அது ஒரு பாரிய அளவாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் எண்பத்தி ரெண்டு பாதுகாப்பு நிலையங்களிலே ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இருபத்தி ஆறு பாதுகாப்பு நிலையங்களிலே அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இந்த மழை வீழ்ச்சியினுடைய அளவு அல்லது மழையினுடைய தன்மை குறைவடைந்து காணப்படுகின்ற காரணத்தினாலே பல பொதுமக்களும் தங்களுடைய வீடுகளுக்கு மீள திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தற்போது பல இடங்களிலே இந்த வெள்ள நீரோட்டம் இயல்பாக காண முடியாத காரணத்தினாலே பல இடங்கள் இன்றும் வெள்ளமாக நிரம்பி இருக்கின்றது. அந்த இடங்களைச் சேர்ந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவருக்குரிய சமைத்த உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சில பிரதேச செயலாளர் பிரிவிலே அரசாங்க நிதி ஒதுக்கீட்டின் மூலம் இந்த சமைத்த உணவு வழங்கப்படாமை அவதானிக்கப்பட்டது. குறிப்பாக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே அந்த நிலைமை காணப்படாத தன்மை இன்று என்னால் நேரடியாக அவதானிக்கப்பட்டு உடனடியாகவே அந்த மக்களுக்கு தேவை ஏற்படுகின்ற காலப்பகுதிக்கு மூன்று நாட்கள் அல்லது மேலதிகமாக தேவைப்படும் பட்சத்திலே அவர்களுக்கு உடனடியாக அரச நிதி மூலம் சமைத்த உணவை வழங்குவதற்குரிய அறிவுறுத்தல் பிரதேச செயலாளருக்கு என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை விட சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவிலே உப்புக்கேணி என்ற பிரதேசத்திலே நீர் வழிந்தோட முடியாமல் ஐம்பது குடும்பங்கள் தங்களுடைய உறவினர் நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். அதற்கு நீர் உடனடியாக வெளியேறக்கூடிய சாத்தியப்பாடு எதுவும் இல்லாத காரணத்தினாலே நீர் இறைக்கும் இயந்திரங்கள் மூலம் அந்த நீரை வெளியேற்ற நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. அதே போல பல வேறுபட்ட முறைப்பாடுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த வெள்ளம் வடிந்தோட முடியாத நிலைமை காணப்படும் பட்சத்திலே தொடர்ந்தும் எங்களால் அதுக்குரிய பொருத்தமான பொறிமுறை மூலம் அந்த வெள்ளம் அகற்றப்பட இருக்கின்றது.
பிள்ளைகள் மூணு அழத்தான், ரெண்டு பிள்ளைகளும் அழுது, இந்த பிள்ளையும் அழத்தான் சார். அவைகள் போய் மிஸ் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளுக்கு பதிவு இல்லாட்டாலும் ஒரு பாசல குடுங்க வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு தான் சார் உன்னை உங்களை பா சாப்பாடு தெரியல, அது ஒன்றும் தெரியலாதுன்னு சொல்லி விரட்டி விட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா?
வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு கற்கோவளம் நலன்புரி நிலையங்களில் இருந்த மக்கள் இன்று பருத்தித்துறை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
வீட்டை வெள்ளமம்மா இருங்க பொறுங்க, நான் ஜிஎஸ் கிட்ட சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி எந்த ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில் அழத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்கள் என்ன செய்தாலும் ஒரு சோறும் கறியுமிட்டாலும் எந்த பிள்ளைகளுக்கு கதைச்சு சமைச்சு கொடுப்போம்.
நலன்புரி நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் தமக்கு உணவு போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என அப்பகுதி கிராம சேவகருடன் வாய்த்தர்க்கம் செய்த போது தனது கடமைக்கு இடையூறு விளைவிக்கின்றார்கள் என கிராம சேவகரால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போய் சாப்பாடு கேட்கத்தான் உடனடியாக போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிட்டு தான் சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். உடனடியாக இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்கள் சாப்பாடு கேட்டது குற்றம்னா அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில் ஒரு இலங்கை பிரச்சனை எண்ணங்களுக்கு உரிமைதாருங்கள்.
இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்த நிலையில் பக்க சார்பற்ற விசாரணை குழு அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் முறைகேடுகள் நடைபெற்றால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் தெரிவித்தார். பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரிகந்த அமரசிங்க நிலைமையை பேசி தீர்த்து வைத்ததோடு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டவர்கள் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
ඒ ග්‍රාම නිලධාරීතුමිය මොනවා හරි ඒගොල්ලොත් එක්ක පරස්පර විරුද්ධ මොනවා හරි දෙයක් කරලා තියෙනවා නම් ඒ ගැන අනිවාර්යයෙන්ම කමිටියක් පත් කරලා තියෙනවා. ඒ කමිටියත් එක්ක කතා කරලා ඒකට ඩිසිෂන් ගන්නවා. හැබැයි එයාගේ ග්‍රාම නිලධාරීතුමියගේ ඒ කරගෙන ගිය වැඩවලට ඒගොල්ලෝ කෑ ගහලා තිබුණා, දොස් කියලා තිබුණා. ඒගොල්ලෝ ඒ රාජකාරී වෙලාවේ එයාට බැන තර්ජනය කරලා තිබුණා. ඒ සම්බන්ධව මම ඒ දෙන්නෙක් අල්ලවිල්ලා අද අධිකරණයට ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඉතින් ඒක මේ මේ අනිවාර්යයෙන්ම කරන්න ඕන වැඩ. ඒතකොට ග්‍රාම නිලධාරී සම්බන්ධව ඒ කටයුතු අපේ ප්‍රාදේශීය ලේකම්තුමා අනිවාර්යයෙන්ම ඒක බලලා කරනවා.
நாங்களும் இந்த நாட்டில் இருக்கிறோம். என்ன ஜிஎஸ்எண்டா என்ன அவ்வளோ பெரிய உங்களுக்கு ஜிஎஸ்எண்டா அரச உத்தியோகத்தில் இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்கள் தாழ்த்தியோ மக்களாக இருக்கிற நாங்கள் செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே ஒவ்வொரு கேளுங்க. நானும் எந்த பிள்ளைகளும் செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸுமெண்டா தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க, அல்ல பெரிய பெரிய பதவியில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கேஸ் எல்லாம் எடுப்பீங்க. இப்படி ஏழைகள்ட கேஸ் தான் நீங்க எடுக்கணும் கட்டாயம்.
இந்த பிள்ளையும் செத்துருக்கலாம் ஐயா. இந்த புள்ள அந்த பேர பிள்ளைகளை எவ்வளவு கத்துதுகள் ஐயா. அது எனக்கு கா காலமாக தான் எனக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சிருக்காரு. ஏனென்றால் அவங்களோட தர பிள்ளைகள் சின்னனா இருந்தால் வளர்ந்த அதுகளுக்கு பெரிய ஒரு இப்படி எனக்காக சோத்து கொடுக்குற கதை செய்திருந்தா நான் அந்த சாப்பாடை வேண்டியும் இருக்க மாட்டேன், இப்படி ஒரு தின்னும் இருக்க மாட்டேன். நான் இண்டையில இருந்து நான் பெருசா சோறு தின்னவே மாட்டேன். அந்த பிள்ளைய விட மாட்டேன், நான் சோறு தின்னவே மாட்டேன் ஐயா. மன்னிப்பா கேட்டுக்கிறேன். குழந்தைகள் அவசரத்தில் அது பாசத்தில் எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதுக்காக பிடிச்சி வச்சுக்க மன்னிச்சு கொண்டு இந்த அவங்க விட்டுடுங்க ஐயா, நான் மன்னிச்சு கொண்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க. அந்த பிள்ளைய துடிக்கிற எனக்கு காட் பிரச்சனை ஐயா. நாங்கள் யோசிச்சு யோசிச்சு நானே செத்துருவேன்.
ஜிஎஸ் வந்து விடிய காலமாக ஒருக்கா வந்து பார்த்துட்டு போனவா, இதில் அந்த முகாமில் வந்து பார்த்துட்டு போனவா. ஆனால் அதுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு தான் அவ சாப்பாடு கொண்டு வந்தது. பின்னேரம் அஞ்சு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்த முதல் நாள் நடந்த சம்பவம் இது. சரியா? அதே போல் அவைகள் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, கடமைக்காக செய்கிற மாதிரி, கடமைன்னு சொன்னால் ஒரு விருப்பம் இல்லாத சேவையை செய்கிற மாதிரி தான் அவன் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது. அப்போ இருந்தாலும் எங்களை ப இளைஞர்கள் என்ன செஞ்சவேன்னு சொன்னால், வேறு ஆட்கள்கிட்ட உணவுகளை வாங்கி குழந்தைகள் வயதானவர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து கொண்டிருந்தவை. இருந்த நேரத்தில் இவ இவ ஒரு ஒரு தகப்பன் வந்து தகப்பனும் தாயும் வந்து போய் உணவு சின்ன பிள்ளைக்கு நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுப்பட இல்லை. அப்போ அந்த நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்கலன்னு ஜிஎஸ்கிட்ட போய் சாப்பாடு கேட்டிருக்கணும். இப்போ சாப்பாட்டை தர சொல்லி கேட்க அவ சொன்னவா, அவ கொண்டு போய் உள்ள சாப்பாட்டை வச்சுட்டு வச்சு கொண்டு போய் பானை கொண்டு போய் பூட்டி வச்சதை இவ கண்டிருக்கணும். கண்ட இடத்துல பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை மிஸ்ன்னு சொல்லி கேட்க அவ வந்து சாப்பாடு இல்லை, சாப்பாடு முடிஞ்சுது, இனி மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அதே சா அந்த சாப்பாட்டை கொண்டு போய் மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை இது தாண்டி இருக்கிறா. அப்ப சாப்பாடு இது நம்ம பிள்ளைகள் அழுது கொண்டு இருந்திருக்கு. அப்ப இவர் வந்து ஜிஎஸ் கேட்டிருக்காரு, இப்படி நீங்கள் எங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யத்தானே நீங்கள் வந்த நீங்கள் அப்பயே நீங்கள் சாப்பாடை கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறீங்க, அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவை ரெண்டு பேரையும் உள்ள போட்டிருக்கு. அப்ப போட்டதுல இப்ப அவையில் வந்து பிள்ளைகள் மூன்று பிள்ளைன்ற தாய், தாய்மார்கள் பிள்ளைன்ற தாய், அவை ரெண்டு பேரும் தவிச்சு கொண்டு இருக்கின்றோம். அப்ப தவிச்சு கொண்டு இருந்துட்டு போய் ஜிஎஸ்கிட்ட போய் அவைய கதைச்சதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லி மன்னிப்பு கேட்க போய்க்கல ஒரு பிள்ளைய தள்ளி விழுத்தி இருக்கிறார். சரியா? தள்ளி விட்டுட்டு வெளியில போங்கன்னு சொல்லி கலைச்சி விட்டுருக்கிறார். அப்ப அதால தான் அந்த காரணத்துக்காக தான் இப்ப வந்து நீதியை கேட்டு எங்களோட ஏஜிஏட்ட ஏஜிஏட்ட வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன்னா நிறைய கடிதம் போயிருக்கு. இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லி சொல்லி கேளுங்க. நான் நான் அறிஞ்ச ஒரு நாலஞ்சு லெட்டர் போயிட்டு இதுவா மாற்ற சொல்லி, ஏன்னு சொல்லி சொன்னா இவா வந்து வெள்ளத்துக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை, வெள்ளத்துக்கு இறங்கினா நீச்சு இறங்கி வருமான்னு சொல்லி சொல்லியிருக்கிறா. சொல்லி இந்த கடிதம் கொடுத்த அடுத்த நிமிஷம் ஏஜியை பேசி அங்கே வந்திருக்கிறா. சரியா? இது இப்படி ஒரு சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. அதால மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அவர்கள் தான் எங்களுக்கு வந்து என்ன செய்யுது, எங்களுக்கு தேவை. மக்களுக்கு சேவை செய்யாத யாரும் எங்களுக்கு தேவை இல்லையான்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
சில தரப்பினர் பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக கொழும்பில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் கலாநிதி ஒமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இந்த சதித்திட்டங்களுக்காக வரையறையின்றி நிதி அளித்து வருகின்றன. சில கட்டுக்கதைகளால் மத நம்பிக்கைகளை மட்டுப்படுத்த முடியாது. இவ்வாறான மட்டுப்பாடுகளை மேற்கொள்வதற்கு சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வேலை திட்டத்தின் முதற்படியாக பௌத்தர்களுக்கு இடையில் பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டே சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்டுக்கதைகளை நம்பும் போது மகாவம்சம், தீபவம்சம், சூலவம்சம் என்பன செல்லுபடியற்ற நூல்களாகி விடுகின்றன. அதன் பின்னர் வரலாறு பொய்யாகி போவதுடன் இந்த மண்ணின் மூத்த குடிகளான சிங்களவர்களுக்கு உள்ள உரிமையும் இல்லாது போகும். இந்த பிரிவினை செயற்பாடுகளுக்காக புத்தக அச்சிடுதல் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாரிய நிதி செலவில் முன்னெடுத்து செல்லப்படுகின்றன. கல்கிரியா அமகம பகுதியில் பல ஏக்கர் கணக்கில் ஹெலலகம என்ற குடியேற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் அதிக அளவில் பணத்தை செலவு செய்துள்ளது. இதனை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் உள்ளன என்றார். ஜப்பான் அரசாங்கத்தினால் கடந்த காலங்களில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு தேவையான பூரண ஒத்துழைப்பை எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு தாம் வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஜப்பானிய தூதுவர் இசோமடா அகியோவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் ராஜதந்திர உறவை தொடர்ந்தும் பேணுமாறும் அதற்கு தாம் முழுமையான பங்களிப்பை வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் ஜப்பானிய தூதுவரிடம் தெரிவித்துள்ளார். அரசியலிலிருந்து தற்காலிகமாக ஒதுங்கிக் கொள்ள உள்ளதாக கொழும்பில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மூன்றில் இரண்டு அறுதி பெரும்பான்மையை வழங்கி புதிய கொள்கைகளை கொண்ட அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் தங்களிடம் உள்ளதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனநாயக ரீதியில் இடமளிக்க வேண்டும் என்பது எமது பொறுப்பாகும். இந்த நிலையில் எந்த ஒரு அரசியல் நடவடிக்கைகளிலும் நான் ஈடுபட போவதில்லை. அத்துடன் நான் எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் அங்கம் வகிக்கவில்லை. ஒரு கலாநிதி பட்டப்படிப்பை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் மூன்றாம் திகதி நாட்டிலிருந்து வெளியேற உள்ளேன். ஆகையால் அரசியலிலிருந்து தற்காலிகமாக விலகுகின்றேன் என்றார்.